பிரதமர் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸ் முதலமைச்சர்கள் புறக்கணிப்பார்கள். நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal அறிவித்துள்ளார். மத்திய பட்ஜெட் மிகவும் பாரபட்சமானது மற்றும் ஆபத்தானது என்று KC Venugopal தெரிவித்திருக்கிறார். கூட்டாட்சி தத்துவம் மற்றும் மத்திய அரசு பின்பற்ற வேண்டிய நேர்மையான கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானது இந்த பட்ஜெட் என்று KC Venugopal தெரிவித்திருக்கிறார். பட்ஜெட்டில் மத்திய அரசின் அணுகுமுறை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானது என்றும் KC Venugopal கருத்தை பதிவு செய்திருக்கிறார். மத்திய அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நிதி ஆயோக் கூட்டத்தை காங்கிரஸ் முதலமைச்சர்கள் புறக்கணிப்பார்கள் என்றும் KC Venugopal அறிவித்திருக்கிறார்.
தீபா அண்ட் பரம் ரெண்டு பேருக்கும் பிடிச்சது நூடுல்ஸ் வித் அப்பளம். தமிழ் மேட்ரிமோனியோட இன்ட்ரெஸ்ட் மேட்சிங் ஃபியூச்சர் அவங்கள.